ஓம் நம சிவாய. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். 12th அக்கௌண்டன்சியில் ஃபோர்த்து சாப்டர் நற்பெயர் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி எடுத்துக்காட்டு 9 பார்க்கணும். ஆண்டு தொகை முறை, அதற்கான ஃபார்முலா பாருங்கள். நற்பெயர் is equal to உயர் லாபம் என்று ஆண்டு தொகையின் காரணியின் தற்போதைய மதிப்பு. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டு 9 பார்க்கலாம். ஆண்டு தொகை முறையில் நற்பெயரின் மதிப்பு. பயன்படுத்தப்பட்ட முதல் 50,000, சாதாரண லாப வீதம் 10%, 2016, 17, 18ஆம் ஆண்டுகளின் லாபங்கள் முறையே 13, 15, 17,000. 3 ஆண்டுகளில் 10% வட்டி வீதத்தில் ரூபாய் ஒன்றின் தற்போதைய ஆண்டு தொகை மதிப்புன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ரூபாய் மதிப்பில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 2.4868ங்கிற வீதத்தில் கொடுத்துருக்காங்க. இப்போ சராசரி லாபம், மொத்த லாபம் பை ஆண்டுகளின் எண்ணிக்கை, 45,000 பை 3 15,000. சாதாரண லாபம், பயன்படுத்தப்பட்ட முதல் இன்ட்டு சாதாரண லாப விகிதம். பயன்படுத்தப்பட்ட முதல் நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க கணக்கில்? 50,000. 50,000 இன்ட்டு 10% 5,000. உயர் லாபம், சராசரி லாபம் மைனஸ் சாதாரண லாபம். சராசரி லாபம் நமக்கு 15,000, சாதாரண லாபம் நமக்கு 5,000, 10,000. நற்பெயர் கண்டுபிடிக்கும் போது தான் நம்ம ஆண்டு தொகை முறைன்னு சொல்லியிருக்கோம். அப்போ உயர் லாபம் இன்ட்டு ஆண்டு தொகை மதிப்பு. அப்போ உயர் லாபம் நமக்கு 10,000, ஆண்டு தொகை மதிப்பு 2.464868. அப்போது ருபீஸ் எவ்வளோ வரும்? 24,868 தான் ஆன்சர். இந்த நற்பெயரில் உயர் லாபம் இன்ட்டு ஆண்டுத்தொகை மதிப்பு, இந்த ஃபார்முலா தான் ஆண்டுத்தொகை முறைக்கான மெத்தட். இது வரைக்கும் உங்களுக்கு சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். இதில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you students.